தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சில இரு தினங்களாக தமிழகத்திலிருந்து அனைத்து பகுதியிலும் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மற்றும் நேற்று இரவு மட்டும் ஆரணி, போலூர், செய்யார், வந்தவாசி, சேத்துப்பட்டு மற்றும் ஜவ்வாது மலை பகுதியில் தற்போது பருவமழை வெளுத்து வாங்கி வருகிறது. நேற்று மட்டும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு மேல் மழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள ஆறுகளில் தற்போது நீர் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியுள்ளது மற்றும் ஏரிகள், குளங்கள், ஊரணிகள் நிரம்பி வழிந்து ஓடத் தொடங்கியுள்ளது. மேலும் மாவட்டத்தின் இரண்டாவது முக்கிய நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் செண்பகத்தோப்பு அணைக்கு தற்போது மீண்டும் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அணைக்கு நேற்று 150 கனஅடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் நேற்று இரவு முழுவதும் அணை நீர்பிடிப்பு பகுதி பெய்த தொடர் கனமழை காரணமாக தற்போது அணைக்கு 250 கனஅடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. 62 அடி உயரம் கொண்ட அந்த செண்பகத்தோப்பு அணை தற்போது 57 அடி நீர் நிரம்பி இருக்கிறது. அணைக்கு வரும் 250 கனஅடி நீரை அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணையின் உபரி நீர் செல்லும் கால்வாய் வழியாக தற்போது நீர்வளத்துறை அதிகாரிகள் திறந்து விடப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக கமண்டல நாகநதியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் நீர் திறப்பு அதிகரிக்கக்கூடும் என்பதால் ஆற்றின் கரையோர மக்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட பொதுப்பணி மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ்.